மேனகா, இந்த பெயரே ஒருவித ஈர்ப்பை கொண்டது. சென்னையில் அப்படியான ஒரு மேனகாவின் பெயர் மூன்று கொலைகளுக்கு பின்னணியாக இருந்திருக்கிறது. இரண்டு குழந்தைகளின் தாய், குடும்ப பெண் தோற்றம் என பார்க்க பரம சாதுவாக தோன்றும் இவர் ஒரு சீரியல் கில்லர் என்று யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் இவர் அரங்கேற்றிய கொலைகள் ஒவ்வொன்றும் கொடூரத்தின் உச்சம். கணவர், மாமனார், கொழுந்தன் என இவர் நடத்தியிருக்கும் மர்ம கொலைகள் பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. ஒரு தேர்ந்த கூலிப்படையினரைப் போல ஒவ்வொரு கொலையாக திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றே சொல்கிறார்கள். யாருக்கும் எந்தவித சந்தேகமும் எழாத வகையில் ஒவ்வொரு காயாக நகர்த்தியிருக்கிறார். ஒரு குடும்ப பெண்ணாக வீட்டுக்குள் இருந்து கொண்டே ஒவ்வொரு கொலையாக செய்தது, தன் பெயர் எந்த இடத்திலும் வராத வண்ணம் பார்த்து கொண்டது, இன்று வரை காவல்துறையிடம் பிடிபடாமல் தப்பித்தது என இவரின் நடவடிக்கைகள் ஒரு கிரைம் ஸ்டோரி போல திகிலாக இருக்கிறது. மேனகாவிடமிருந்து தப்பியது அவரது மாமியார் பத்மினி மட்டும்தான். பத்மினியையும் மேனகா சும்மா விட்டு வைக்கவில்லை. மேனகாவை கண்டு பயந்து பதுங்கி வாழ்ந்த பத்மினியை சென்ற வருடம் இதே மாதத்தில் சென்னையில் வைத்து கடத்தினார் மேனகா.
சொத்துலாம் ரெண்டு பிள்ளைக்கும் பிரித்து கொடுத்துட்டேன். இருக்கிற சொத்தையும் இவங்க என்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு மேனகா ராஜேஷ் கண்ணாங்க வச்சு கடத்திருக்கிறாங்க. என்ன காட்டில் எடுத்துன்னு போயிட்டு என்னை விட்டுருங்க வேணான்னா, இல்லை இப்போ இட்டுன்னு போக மாட்டேன், ஃபோன் வரணும் போகணுன்னு இப்படியே மிரட்டி என் ஐயா இல்லைன்னா நான் பொழைச்சே வந்திருக்க முடியாது.
பட்டப்பகலில் துப்பாக்கி முனையில் ரவுடி கும்பலின் துணையுடன் பத்மினியை மேனகா கடத்திச் சென்றது சினிமா காட்சிகளையும் விஞ்சியது. மரணத்தின் விளிம்பு வரை சென்ற பத்மினியை சாலையிலிருந்த சிசிடிவி காட்சிகள், மீடியாவின் பரபரப்பு செய்திகள் மட்டுமே காப்பாற்றியிருக்கிறது. பத்மினி இன்றும் மருமகள் மேனகாவிடமிருந்து தன் உயிரை காத்துக்கொள்ள தலைமறைவாக இருக்கிறார். அவர் எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார், எதுவும் தெரியவில்லை. எல்லாமே மர்மமாகவே இருக்கிறது.
பல கோடி ரூபாய் சொத்துக்களை விட்டுவிட்டு எங்கோ பதுங்கியிருக்கிறார். தன் சொந்த வீட்டின் வாடகை பணத்தை கூட யாருக்கும் தெரியாமல் ரகசியமாகவே வாங்கிச் செல்கிறார். சீரியல் கில்லர் மேனகாவை பார்த்து மாமியார் பத்மினி மட்டும் பயப்படவில்லை, அந்த ஊரே பயப்படுகிறது. யாரிடம் கேட்டாலும் வாய் திறக்கக்கூட அஞ்சுகின்றனர்.
அயனாவரத்துலேயும் சரி, படப்பையிலையும் சரி, இந்த மேனகா அவங்க கூட இருக்கிற கூட்டாளிகளை பற்றி ரொம்ப ஒரு பயத்தில் தான் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக படப்பையில் வந்து அதிக பயம் இருக்குது. காரணம், மேனகாவும் சரி அவங்க கூட்டாளிகளும் சரி படப்பையை சேர்ந்தவங்க. நம்ம படப்பையில் அவங்கள பற்றி விசாரிக்கும் போது யாருமே வாய் திறக்க மறுக்கிறாங்க. அவங்க ரீசனாக பார்க்குறது, அவங்கள பற்றி ஏதாவது தகவல் கொடுத்தால் அவங்கள கூட ஏதாவது பண்ணிடுவாங்களா, எங்களை கூட ஏதாவது அச்சுறுத்தலோ இல்லது எங்கள் மேலே தாக்குதலோ பண்ணிடுவாங்களான்னு பப்ளிக் நினைக்கிறாங்க.
விசாரிக்க வந்த காவல்துறை அதிகாரி மீதே பாலியல் புகாரை சொல்லி பதற வைத்தார் மேனகா. இவரின் இந்த குற்றச்சாட்டுக்கு பின் காவல்துறையினரும் மேனகாவைக் கண்டு திகைத்து நிற்கின்றனர். முதலில் கணவரின் தம்பி, பின்னர் கணவர், கடைசியாக மாமனார் என கத்தி எடுக்காமல் விஷம் வைக்காமல் பின்னணியில் இருந்து கொண்டே மேனகா நடத்தியிருக்கும் நாடகங்கள் இன்று வெளிச்சத்திற்கு வரும்போது பிரமிப்பாக இருக்கிறது. தாம்பரம் அடுத்த படப்பையை சேர்ந்தவர் பத்மினி. இவரது கணவர் சுப்புராயன். இவர்களுக்கு செந்தில்குமார், ராஜ்குமார் என இரண்டு மகன்கள். அரசியல் கட்சி ஒன்றில் மாவட்ட பிரதிநிதியாக இருந்த சுப்பராயன் ஒப்பந்ததாரராக இருந்திருக்கிறார். தொழிலில் வந்த பெரும் பணத்தில் படப்பையில் வீடுகள் மற்றும் நிலங்கள் வாங்கி வசதியாக வாழ்ந்து வந்திருக்கிறார். சென்னைக்கு அருகிலிருக்கும் அவரின் சொத்துக்களின் மதிப்பு இன்று கோடிக்கணக்கில் இருக்கிறது. அந்த சொத்தே அவர்களின் குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து விட்டிருக்கிறது. மூத்த மகன் செந்தில்குமாருக்கு பெரிய பாளையத்தை அடுத்திருக்கும் குமக்கம்பேடு கிராமத்தை சேர்ந்த மேனகா என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். இளைய மகன் ராஜ்குமாருக்கு ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த ஆனந்தி என்பவரை திருமணம் செய்து வைத்துள்ளனர். வீட்டிற்கு மூத்த மருமகளாக வந்த மேனகாவிற்கு வீட்டு சாவிக்கொத்தை வாங்கிக் கொள்ள ஆசை வந்திருந்தால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் சுப்பராயனின் பத்து கோடி ரூபாய்க்கும் மேலான மொத்த சொத்தையும் தான் ஒருவரே அனுபவிக்க வேண்டும் என்ற பேராசை வந்திருக்கிறது. அவரின் ஆசை பத்மினி குடும்பத்தையே இல்லாமல் செய்திருக்கிறது.
இந்த வழக்கில் வந்து தொடர்ச்சியாக மூணு பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கடத்துறதுக்காக முயற்சி பண்ணதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த முதல் நபர் கொல்லப்பட்ட போது அதில் காட்டப்பட்ட குற்றவாளிகள் வந்து வேறையாகவும், அதுக்கு பின்னாடி நடந்த ரெண்டு கொலையிலையும் வந்து வெவ்வேறு நபர்கள் பேரில் தான் சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. கடைசியாக மாமியாரை வந்து இவங்க கடத்த முயற்சி பண்ணாங்க, மாமியார்கிட்டேருந்து மொத்த சொத்தையும் தன் பேரில் எழுதி வாங்க முயற்சி பண்ணாங்க அப்படின்றப்ப தான் இதில் மு முழுக்க முழுக்க சந்தேகமே இவங்க பேரில் திரும்புது.
கேரளாவில் சொத்திற்காக ஜோலி என்பவர் தன் கணவர் உட்பட குடும்ப உறுப்பினர் ஆறு பேரை பல வருடங்களாக காத்திருந்து கொலை செய்த சம்பவம் அந்த மாநிலத்தையே உலுக்கியது. ஏன் தமிழக மக்களும் இதனை கேட்டு அதிர்ந்து தான் போனார்கள். அதேபோல மேனகாவின் கொலைகளை பார்த்த போலீசார் அவரை தமிழ்நாட்டு ஜோலி என்றே சொல்கிறார்கள். சுப்பராயன் தனது மகன்கள் செந்தில்குமார், ராஜ்குமார் இருவருக்கும் சொத்தினை சரிசமமாக பிரித்து கொடுத்திருக்கிறார். இது மேனகாவுக்கு பிடிக்கவில்லை. கோடிக்கணக்கான சொத்து தனக்கு மட்டுமே வேண்டும் என நினைத்திருக்கிறார். ஒரு பங்கு சொத்தை வைத்திருக்கும் கொழுந்தன் ராஜ்குமாரை கொலை செய்துவிட்டால் அந்த பங்கு தனக்கு வந்துவிடும் என கணக்கு போட்டிருக்கிறார். இதற்காக ராஜ்குமாரை கொல்ல திட்டமிட்ட மேனகா அதற்கு கருவியாக தன் கணவர் செந்தில்குமாரையே தூண்டிவிட்டிருக்கிறார். தனது கணவரிடம் தனியாக இருக்கும் போதெல்லாம் ராஜ்குமாருக்கு அதிக மதிப்புடைய சொத்துக்களை கொடுத்துவிட்டு நமக்கு விலை குறைவான சொத்துக்களை கொடுத்து ஏமாற்றிவிட்டதாக தூபம் போட்டிருக்கிறார். முதலில் தயங்கிய செந்தில்குமார் பின்னர் மேனகாவின் பேச்சில் மயங்கி சொந்த தம்பியையே கொலை செய்ய துணிந்திருக்கிறார். செந்தில்குமார் கொலை செய்யாமல் பின்வாங்கிவிடக்கூடாது என்பதற்காக தனது கார் ஓட்டுநர் ராஜேஷ் கண்ணாவை செந்தில்குமாருக்கு உதவியாக சேர்த்துக் கொள்ள வைத்திருக்கிறார் மேனகா. மேனகா போட்ட திட்டத்தின்படி மிகவும் வஞ்சகமாக கொலை செய்யப்பட்டார் ராஜ்குமார். ராஜ்குமார் தீர்த்து கட்டப்பட்ட போது அடுத்த குறி தனக்குதான் என செந்தில்குமாருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. ராஜ்குமார் கொலை வழக்கு விசாரணைக்கு வந்தபோது செந்தில்குமாரும் ராஜேஷ் கண்ணாவும் காவல்துறையிடம் சிக்கிக் கொண்டார்கள். சொத்திற்காக தம்பியை கொன்ற அண்ணன் என்ற செய்தி வந்ததே தவிர மேனகாவின் பெயர் வெளிவரவே இல்லை. ஒரு கொலைக்கு மூளையாக இருந்த மேனகா சர்வசாதாரணமாக ஒரு குடும்ப பெண்ணாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த கொலை வழக்கில் மேனகாவின் கணவர் செந்தில்குமார் மற்றும் அவரது கார் ஓட்டுநர் ராஜேஷ் கண்ணா இருவரும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜாமீனில் வெளியே வந்தனர். வெளியே வந்த கொஞ்ச நாளில் செந்தில்குமார் காணாமல் போயிருக்கிறார். கூட பிறந்த தம்பியை கொலை செய்து விட்டானே என்று கோபத்திலிருந்த பத்மினி தம்பதியினர் செந்தில்குமார் காணாமல் போனது பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கொலைகாரன்தானே அவன், எங்காவது தலைமறைவாக இருப்பான் என நினைத்துவிட்டனர். செந்தில்குமார் காணாமல் போனதற்கும் பின்னணியில் மேனகாவின் கிரிமினல் பிளான் இருந்திருக்கும் என்று யாருக்கும் தெரியவில்லை. கணவரை காணவில்லை என்ற சோகத்தில் இருப்பது போல் ஊர் முன் நடித்திருக்கிறார் மேனகா.
ஊர்க்காரர்களும் சொந்தக்காரர்களும் செந்தில்குமார் மறைந்து வாழ்வதாய் நம்பிக்கொண்டிருக்க, மேனகாவிற்கு மட்டுமே அவர் கொல்லப்பட்ட உண்மை தெரிந்திருந்தது. ஏனெனில் செந்தில்குமாரை கொல்ல திட்டமிட்டு கொடுத்ததும் மேனகாதான். சொத்திற்கு ஆசைப்பட்டுதான் மேனகா தன்னை சொந்த தம்பியையே கொலை செய்ய தூண்டினார் என நினைத்திருந்த செந்தில்குமாருக்கு அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்புதான் மேனகாவின் வேறு மர்மங்கள் தெரிந்திருக்கிறது. மேனகா அறிமுகப்படுத்தி வைத்த ராஜேஷ் கண்ணா வெறும் கார் ஓட்டுநர் மட்டுமல்ல, மேனகாவின் ரகசிய காதலனாகவும் இருக்கிறார். கோடிக்கணக்கான சொத்துக்களை அபகரித்து ராஜேஷ் கண்ணாவுடன் வாழ நினைத்திருக்கிறார் அவர். அதற்கு தடையாக செந்தில்குமார் இருக்க அவரையும் கொல்ல திட்டமிட ஆரம்பித்திருக்கிறார். முதல் கொலையில் கணவரை பகடைக்காயாக பயன்படுத்தியது போல் இரண்டாவது கொலைக்கு தன் சொந்த அப்பாவை கருவியாக்கியிருக்கிறார் மேனகா. தன்மேல் கணவர் செந்தில்குமார் சந்தேகப்படுகிறார், அதனால்தான் தினமும் தன்னை கொடுமைப்படுத்துகிறார் என தன் அப்பா அருணிடம் தூபம் போடத் தொடங்கியிருக்கிறார். மகளின் அழுகையைக் கண்டு வருந்திய அருண் மகளுக்காக மருமகனை கொல்ல சம்மதித்திருக்கிறார். மேனகாவின் திட்டப்படியே அதுவும் நடந்திருக்கிறது. அவரின் திட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றனர் அப்பா அருணும் அவரின் நண்பர்களும். இந்த கொலைக்கும் உறுதுணையாக இருந்திருக்கிறார் கார் டிரைவர் ராஜேஷ் கண்ணா. மேனகாவின் தந்தை அருணுக்கு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே பசுவந்தாங்கல் என்ற கிராமத்தில் கொஞ்சம் விவசாய நிலம் இருக்கிறது. ஏற்கனவே போட்ட திட்டத்தின்படி செந்தில்குமாரிடம் நைசாக பேசி அருணும் ராஜேஷ் கண்ணாவும் அவரை செஞ்சிக்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். அங்கே செந்தில்குமாருக்கு அளவுக்கு அதிகமாக மதுவை ஊற்றிக் கொடுத்திருக்கின்றனர். பிறகு போதை தலைக்கேறிய செந்தில்குமாரை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கின்றனர். செந்தில்குமாரை கொலை செய்த பிறகு யாருக்கும் சந்தேகம் வராமல் இரவு நேரத்தில் அருணுக்கு சொந்தமான அந்த விவசாய நிலத்தில் நண்பர்கள் ஹரிகிருஷ்ணன் மற்றும் காசிநாதன் ஆகியோரின் உதவியோடு சடலத்தை புதைத்திருக்கின்றனர். கணவரை திட்டமிட்டு கொலை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்ச்சி ஏதுமில்லாமல் செந்தில்குமார் காணாமல் போய்விட்டதைப் போல ஊரை நம்ப வைத்திருக்கிறார் மேனகா. வழக்கம் போல தனது ஆடம்பர வாழ்க்கையை வாழத் தொடங்கியிருக்கிறார்.
அந்த மனைவி வந்து அந்த ஒரு வருஷமும் அதே வீட்டில் இருக்கிறாங்க, சுய நினைவோடு இருக்கிறாங்க. வேறு எதுவும் ஆஸ்பத்திரியில் எங்கேயோ அட்மிட் ஆகியோ இல்லை நோய்வாய்ப்பட்டோ இல்லை. இதெல்லாம் தாண்டி அந்த ஏற்கனவே கணவர் பயன்படுத்திய அந்த வாகனங்கள் மற்றது எல்லாத்தையும் ச சாதாரணமான ஒரு லைஃப்பில் இருக்கிறவங்க எப்படிலாம் பயன்படுத்துவாங்களோ அதே மாதிரி பயன்படுத்தி ஒரு லக்ஸூரியஸ் லைஃபே லீட் பண்ணியிருக்கிறாங்க.
ராஜேஷ் கண்ணாவுக்கு மனைவி குழந்தைகள் இருக்க அந்த குடும்பத்துடன் மிக ஜாலியாக ஊர் சுற்றியிருக்கிறார் மேனகா.
நாட்கள் கடந்து எல்லாம் இயல்புக்கு வர மெல்ல மெல்ல சொத்துக்களை அபகரிக்கும் தன் திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். மாமனார் சுப்பராயனிடம் சென்று சொத்துக்களையெல்லாம் தன் பெயருக்கே மாற்றித் தரும்படி கேட்டிருக்கிறார் மேனகா. அதற்கு சுப்பராயனோ, ஏற்கனவே சரிசமமாக பிரித்த சொத்துக்களைத்தான் தர முடியும், அதுவும் மகன் செந்தில்குமார் நேரில் வந்து கேட்டால்தான் அந்த பாதி சொத்தையும் தர முடியும், இல்லாவிட்டால் தன்னால் சொத்துக்களையெல்லாம் தர முடியாது என மேனகாவின் உண்மை முகம் தெரியாமல் கராராக பேசியிருக்கிறார். இந்த சம்பவம் மேனகாவிற்கு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சுப்புராயனுக்கு மேனகாவின் மேல் ஒருவித சந்தேகம் ஏற்பட இதை அறிந்து கொண்ட மேனகா உடனே தனது காதலன் ராஜேஷ் கண்ணாவிடமும் தந்தை அருணிடமும் இது பற்றி பேசியிருக்கிறார். சொத்துக்கள் கைக்கு வருவதற்கு அடுத்த தடையாக மாமனார் சுப்பராயன் இருப்பதை சொன்ன மேனகா அவரை கொலை செய்யவும் சொல்லியிருக்கிறார். நைசாக பேசி அடுத்த கொலைக்கும் அவர்கள் இருவரையும் சம்மதிக்க வைத்திருக்கிறார். சுப்புராயனுக்கு சொந்தமாக வாலாஜாபாத் சாலமங்கலம் பகுதியில் நிலம் ஒன்று இருந்தது. இந்த நிலத்தில் கட்டிடங்கள் கட்டி வாடகைக்கு விட தீர்மானித்திருந்தார் சுப்பராயன். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஓராம் தேதி இந்த பணிகளை பார்வையிட சென்ற சுப்பராயனை முகமூடி அணிந்து வந்த இரண்டு பேர் சரமாரியாக வெட்டி கொலை செய்தனர். ஆனால் இந்த கொலை உடனே போலீசாருக்கு தெரியவர ராஜேஷ் கண்ணா மட்டும் கைது செய்யப்பட்டார். போலீசார் ராஜேஷ் கண்ணாவிடம் விசாரித்தபோது மேனகாவின் திட்டப்படி புது கதை ஒன்றை சொல்லியிருக்கிறார் ராஜேஷ் கண்ணா. தன் மனைவிக்கு வேலை வாங்கித் தருவதாக சொல்லி சுப்பராயன் நிறைய பணம் வாங்கியதாகவும், அதன்பின் வேலை வாங்கித் தராமல் பணத்தை ஏமாற்றியதாகவும், அதனாலேயே அவரை கொலை செய்ததாக கூறி வழக்கை திசை திருப்பியிருக்கிறார். இந்த வழக்கிலும் மேனகாவின் பெயர் வரவே இல்லை. இந்த கொலை வழக்கிலும் ஜாமீன் கிடைக்க சீக்கிரமே வெளியே வந்திருக்கிறார் ராஜேஷ் கண்ணா. இனி பிரச்சனை எதுவும் இருக்காது, எல்லாமே நமக்குத்தான் என மேனகா நினைத்து கொண்டிருந்தபோதுதான் மாமியார் பத்மினி இடையூறாக இருப்பது தெரிந்தது. மாமியார் பத்மினியை மிரட்டி மொத்த சொத்தையும் எழுதி வாங்கிவிடலாம் என நினைத்த மேனகா தினமும் போய் மாமியார் பத்மினியிடம் சொத்தினை கேட்டு மிரட்டியிருக்கிறார். உயிருக்கு பயந்த பத்மினி அயனாவரத்தில் உள்ள தனது அக்கா மகள் அமுதா என்பவரின் வீட்டிற்கு போய் தங்கியிருக்கிறார். மூன்று கொலைகளில் மாட்டிக்கொள்ளவில்லை என்கிற தைரியத்தில் இருந்த மேனகா இந்த முறை தானே களத்தில் இறங்கியிருக்கிறார்.
துப்பாக்கி முனையில் பத்மினியை மேனகாவும் அவரது காதலன் ராஜேஷ் கண்ணாவும் தங்களது கூட்டாளிகளுடன் சேர்ந்து கடத்தினர். பத்மினியின் அக்கா மகள் அமுதா கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் கடத்தல் கும்பலையும் பத்மினியையும் சல்லடை போட்டு தேடினர். பத்மினியை அந்த கும்பல் காரில் கடத்திச் செல்வது சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. காரின் பதிவு எண்ணையும் செல்போன் சிக்னலையும் வைத்து கடத்தல் கும்பலை போலீசார் மூன்று நாட்களாக தேடினர். போலீசார் தொடர்ச்சியாக தங்களை தேடுவதை அறிந்த மேனகா பத்மினியை மீண்டும் அயனாவரத்தில் விட்டுவிட்டு தப்பிவிடலாம் என நினைத்தார். ஆனால் அயனாவரம் வந்தபோது மொத்த கடத்தல் கும்பலையும் போலீசார் மடக்கி கைது செய்தனர். மூன்று நாட்களாக ஒரே ஒரு இட்லி மட்டும் கொடுத்துவிட்டு துப்பாக்கி முனையில் சொத்தில் கையெழுத்து போடச் சொல்லி பத்மினியை மிரட்டியிருக்கின்றனர். மீட்கப்பட்ட பத்மினி நிலையைக் கண்டு அனைவருமே வேதனைப்பட்டனர். இந்த கடத்தல் சம்பவத்திற்கு பின்னே காவல்துறையின் குற்றப்பார்வையில் மேனகாவின் பெயர் அடிபடத் தொடங்கியது. மாமியாரை கடத்திய வழக்கில் கைதான மேனகா சில நாட்களிலேயே ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த முறையும் நாம் தப்பிவிட்டோம் என எண்ணிக்கொண்டிருந்த மேனகாவிற்கு அவர் தப்பிக்கவிட்ட மாமியார் பத்மினியாலேயே ஆபத்து வரத் தொடங்கியிருக்கிறது. பத்மினிக்கு மேனகா மேல் சந்தேகம் எழ தனது மூத்த மகன் செந்தில்குமாரை மருமகள் மேனகாதான் ஏதோ செய்திருக்க வேண்டும் என எண்ணியிருக்கிறார். இதனால் தனது மகன் செந்தில்குமாரை கண்டுபிடித்து தரக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்தார் பத்மினி. அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் செந்தில்குமாரை கண்டுபிடித்து ஒப்படைக்கும்படி மணிமங்கலம் போலீசாருக்கு உத்தரவிட்டது.
மாமியார் வந்து ஹேபியஸ் கார்பஸ் போடும்போது அப்போ தான் அதில் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையே வந்து எல்லாருக்குமே ஏற்படுத்துது. தன்னுடைய கணவன் இறந்துட்டானா இல்லை எங்கே தான் போனால், ஒரு வருஷமாக தன்னுடைய கணவனை வந்து தேடவே இல்லை, இல்லை என்னுடைய கணவன் என்ன ஆனான்னு சொல்லி நீதிமன்றத்தையோ அல்லது காவல்துறையோ ஒரு மனைவி அப்ரோச்சே பண்ணலை அப்படின்றப்போ வந்து எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வந்து கண்டிப்பாக மனைவி மேலே திரும்ப தான் செய்யும்.
செந்தில்குமாரின் வழக்கை தூசு தட்டிய காவல்துறையினர் மேனகாவை சந்தேக வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். காவல்துறை தன்னை நெருங்குவதை அறிந்த மேனகா உடனடியாக தலைமறைவானார். மேனகாவை வலைவீசி தேடத் தொடங்கிய போலீசார் சிறையில் இருக்கும் மேனகாவின் காதலன் ராஜேஷ் கண்ணாவிடமும் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். அதில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த ராஜேஷ் கண்ணா கடைசியில் வேறு வழியின்றி செந்தில்குமாரை மேனகா மற்றும் அவரது தந்தை அருணோடு சேர்த்து கொலை செய்து புதைத்ததை ஒப்புக்கொண்டார்.
அதன் பிறகு திருவள்ளூரிலிருந்த மேனகாவின் தந்தை அருணை பிடித்து விசாரிக்கும் போது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மருமகன் செந்தில்குமாரை செஞ்சிக்கு அழைத்துச் சென்று கொலை செய்து தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் புதைத்து விட்டதையும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். செந்தில்குமாரை புதைத்த இடத்தை அடையாளம் காண்பிக்கச் சொன்னார்கள். பின்னர் செந்தில்குமாரின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டது. சொந்த மருமகனையே கொலை செய்து தன் நிலத்திலேயே புதைத்துவிட்டு அதன் மேல் விவசாயம் செய்து அறுவடை செய்து வந்த அருண் தற்போது தனது பாவத்திற்கான அறுவடையை செய்ய சிறைக்குச் சென்றிருக்கிறார். இந்த கைது சம்பவத்திற்கு பின்னும் சீரியல் கில்லர் மேனகாவிற்கு பயந்து தலைமறைவாகவே உயிர் வாழ்ந்து வரும் மாமியார் பத்மினியை பார்க்கலாம் என முயற்சி செய்தோம். ஆனால் எங்களாலும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை.
தனக்கு போதிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எங்கேயோ பயந்து போய் தனியாக இருக்கிறாங்க அப்படின்றது வந்து ஆச்சரியப்படுத்தும்படியான விஷயம். அவங்க நேரடியாக போலீஸையோ அல்லது தகுந்த நீதிமன்றத்தையோ அணுகி தனக்கு பாதுகாப்பு வேணும், இல்லை இன்னாரால் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ட்டு முறையிடுவாங்களே ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு தக்க பாதுகாப்பு அளிக்க சட்டத்தில் இடம் இருக்குது.
பத்மினி கடத்தப்பட்ட அயனாவரம் நாராயணன் தெருவுக்குச் சென்று விசாரித்தோம். அங்கிருக்கும் யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. கடந்த ஆண்டு பத்மினி தங்கியிருந்த அக்கா மகள் அமுதாவின் வீடும் இடிக்கப்பட்ட நிலையில் இருந்தது. அந்த வீட்டின் உரிமையாளருக்கும் அவர்கள் வேறு எங்கு குடிபோனார்கள் என்ற விவரம் தெரியவில்லை.
அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறோம், பக்கத்து வீடு எல்லாத்துலேயுமே விசாரிக்கும் போது இந்த விஷயம் எல்லாத்துக்குமே, இந்த கடத்தப்பட்ட விஷயம், அதுக்கு பின்னால் நடந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சனால ஒரு வித மி மிரட்சியோடு தான் எங்கள்கிட்ட பேசினாங்க. எங்களுக்கு தெரியாது அவங்க எங்கே இருக்காங்க என்னங்கிறது தெரியாது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் தான் அதிகப்படியான ஆட்கள்கிட்ட வருது.
ஏற்கனவே தனது கணவன் மற்றும் இரண்டு மகன்களையும் கொலை செய்த மருமகள் தன்னையும் கொலை செய்யலாம் என பத்மினி தான் இருக்கும் இடத்தை யாரிடமும் சொல்லவில்லை. ஒரு சாதாரண குடும்பப் பெண், அப்பா, மகன்கள் என மூன்று பேரை கொலை செய்துவிட்டு தமிழக காவல்துறையிடமும் பிடிபடாமல் இருக்கிறார் என்றால் அவரின் கிரிமினல் மூளை வியப்பாக இருக்கிறது. இப்போது மேனகா தலைமறைவாக வாழ்கிறாரா, இல்லை அவரை தலைமறைவாக வைத்திருக்கின்றனரா? எதுவும் தெரியவில்லை. உண்மையில் எங்கே இருக்கிறார் மேனகா? விடை தெரியா கேள்வியோடே தேடல் தொடர்கிறது.
செந்தில் இருக்கிற மட்டும் என்கிட்ட அது நல்ல பொண்ணு தான். செந்தில் எப்போ ஓடி போனானோ அது என்னன்னு தெரியாது.
ரோட்டில் சிசிடிவி கேமரா எல்லாத்துலேயுமே பதிவாயிருக்குது. துப்பாக்கியை காட்டி அவங்க மாமியாரை கூட்டிகிட்டு போகிறாங்க.
உன் உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்க வீட்டுல மூணு உயிர் போய் போய்க்குது.